ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு தனி ஒதுக்கீடு வேண்டும் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வேண்டும் என நீங்க நாள் கோவிட்ட வலியுறுத்தி நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம் அந்த போராட்டத்திலே முதல் நாளில் காவல்துறையினர் நம் தொந்தங்களை தாக்கி துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தோர் தியாகிகளை முறையில் கொலை செய்தார்கள் காவல்துறையினர் முதல் நாள் போராட்டத்திலே நம் தொந்தங்களில் இருபத்தோருக்கு ார்கள்த்தொரு தியாகிகளை போட்டுவதற்காக ஆண்டுதோறும் அவர்கள் வருகின்றோம் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் தனித்தரும் சமுதாயம் வன்னிய சமுதாயத்திற்கு தனி ஒதுக்கிகள் கிடைக்கவில்லை இளைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் என்ன பலனும் இல்லை சமீபத்தில் உச்ச ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்களுக்கு முன்பு ஒரு மிக பெரிய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு அல்லது தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தமிழக அரசு தாராளமாக கொடுக்கலாம் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்திக் கொடுங்கள் என்று தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி அறுபத்தி ஒதுக்கீட்டை முப்பது நாளில் கொடுக்க வேண்டிய வேண்டும் என்று திமுக அரசு ஸ்டாலின் அரசு கொடுக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் இதை கண்டிப்பாக இந்த சமுதாயத்துறை வாக்குகள் மட்டும் உங்களுக்கு வேண்டும்

வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு முதல் கட்டமாக தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அறிவித்து டிசம்பர் மாபெரும் சிறை நடப்பு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற இந்த அறவழி போராட்டம் அறவழி அமைதியான முறையிலே நாம் எல்லோரும் சிறைக்கு சொல்வோம் நம் கண்ணில் வருங்கால சந்தி பகிக்க வேண்டும் வேலைக்கு போக வேண்டும் வாழ வேண்டும் நோக்கத்திலே அனைவரும் சொல்வோம் அப்படியாவது திமுக அரசு கொடுக்கலாம் அது மட்டுமில்ல தமிழ்நாட்டிலே சாதி வாரிய கடைத்தெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர் கோரிக்கை கோரியாட்டின் அனைத்து கட்சிகளின் கோரிக்கை நம் கோரிக்கை ஆனால் வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அதை எதிர்க்காமல் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் அருகே உள்ள கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்க்கண்ட் பீகார் பேராபத்து தமிழ்நாட்டிற்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அதை தடை செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே நம் வழக்கு வழக்கை இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்னைக்குதான் வரும் இந்த வழக்கு வழக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தடை செய்ய நிச்சயமாக செய்வார்கள் செய்யக்கூடும் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது அதை தடை செய்யக்கூடாது என்றால் கணக்கெடுப்பு இரண்டு மாதத்தில் நடக்க முடியும் சாதாரண விஷயம் நடந்தது கணக்கெடுப்பை நடந்த அதை அவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார் என்ன பயம் சாமி

உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக நேரில் போட்டு அவருடைய லட்சியங்களை நிறைவேற்ற நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம் நாம் எல்லோரும் ஒன்றுபடுவோம் ஒன்று சேருவோம் போராடுவோம் வென்றெடுப்போம் நன்றி